கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 90 அதனுடைய 15வது வசனம், தேவனீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆமேன். சிறுமைப்படுத்தின நாள், துன்பத்தை கண்ட நாளுக்கு பதிலாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆமென். எல்லா ஜனங்களும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்தான் ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி உண்டாக வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில. இருளின் அனுபவத்தில் இருந்தவர்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். ஆண்டுடைய பிறப்பு வரும்போது எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சமாதானம், எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷம். இருளில் இருந்தவர்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். ஆமென். அதே போலதான் இந்த நாட்களிலே கஷ்டத்தோடு, கவலையோடு, போராட்டத்தோடு இருக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சி ஆக்குற ஒரு நிலைமை, சந்தோஷத்தை காணுகிற ஒரு நிலைமை. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் வெவ்வேறு நிலைமைகள் மாறுகிறது உண்டு. தேவனுடைய நாள் வரும்போது அவங்களுடைய வாழ்க்கை மாறும். ஒரு ராத்திரியிலே தேவனுடைய வார்த்தை உண்டானால் நம்முடைய வாழ்க்கை தரமே மாறும். ஆமென். பைபிள்ல நம்ம அநேக உதாரணங்களை, பைபிள்ல நாம் அநேக உண்மை காரியங்களை நாம் பார்ப்போம். தேவனுடைய ஒரு வார்த்தை ஒரு மனிதனை மாற்ற முடியும். இந்த நாளிலேயும் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற விஷயம் அதுதான். ஆண்டவரே, எப்போது என்னுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை மாறும்? எப்போது என்னுடைய வாழ்க்கையில எனக்கு சொந்தமான ஒரு வீட்டை நீ தருவீர்? எப்போது என்னுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழ்வதை நான் காண முடியும்? எப்போது எங்க வீட்டுக்குள்ள தேவனுடைய கிருபை வருகிறதை நான் காண முடியும்? எப்போது என்னுடைய குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படும்? எப்போது என்னுடைய வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படும்? எப்போது என்னுடைய சபையிலே தேவ ஜனங்கள் நிரம்புவார்கள்? எப்போது தேவன் எனக்கு பரிசுத்த ஆவியை தருவார்? எப்போது நான் ஒரு விடுதலையை கண்டு கொள்வேன் என்றுதான் எல்லா ஜனங்களும் தேவனுடைய சமூகத்திலே இருந்து அவரை நோக்கி பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த ஒரு நிலைமையை தேவன் தரப்போகிறார். ஆமீன். துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக, கவலைகளை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக, போராட்டங்களை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக, நெருக்கத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக தேவனுடைய நாள் வரும்போது, தேவனுடைய நேரம் வரும்போது, அவர் சொன்ன வசனம் நிறைவேறுகிற நாள் வரும்போது நம்மை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய வீட்டை, நம்முடைய தேசத்தை, நம்முடைய சபையை அவர் மகிழ்ச்சியினால நிரம்ப பண்ணுவார். ஆமீன். யார் அவருடைய வார்த்தையை விசுவாசித்திருக்கிறார்களோ, யார் அவருடைய வார்த்தையிலே உறுதியா இருக்கிறார்களோ, துன்பத்தை காணும் போதும், பிரச்சனைகளை காணும் போதும், வியாதிகளை காணும் போதும், கவலையின் மத்தியிலேயும் யார் அவருடைய வார்த்தையை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவங்க தான் இப்படி சொல்ல முடியும். துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக, கவலைகளை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக என்னை மகிழ்ச்சியாக்கும் என்று நாம் சொல்ல முடியும். ஆமென். இந்த நாளில் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நாம் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் கவலைகளை கண்ட நேரங்களுக்கும் கண்ணீர் சிந்தின நேரத்துக்கும் பதிலாக தேவன் ஒரு சமாதானத்தை உங்க வீட்டுக்குள்ள கட்டளையிட போகிறார். எப்படிப்பட்ட நெருக்கமா இருந்தாலும் இந்த நேரத்துல தேவன் உங்களுடைய வீட்டுக்குள்ள ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். கவலைகள் மாறப்போகிறது, களிப்புண்டாக போகிறது, மகிழ்ச்சி வரப்போகிறது, பிரிவினைகள் மாறி ஒற்றுமை வரப்போகிறது. பிசினஸ்ல தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார், ஊழியத்துல தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். எல்லாவித நிலைகளிலும் தேவனுடைய கரம் உங்களோடு இருக்கிறது என்பதை தேசம் காணும்படியாக தேவன் கிரியை செய்கிற காலம். துன்பத்தை கண்ட காலத்தை நினைத்து கொண்டு கவலைப்பட வேண்டியதில்லை. மகிழ்ச்சியான ஒரு நாளை தேவன் தரப்போகிறார். உம்முடைய வாழ்க்கையில நடக்கிற காரியம் எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு. அவர் நம்மை மறந்து போக மாட்டார், அவர் நம்மை கைவிட மாட்டார். நிச்சயம் அவர் நம்மை அழைத்தவர் மகிழ்ச்சியால் நிரப்புவார். அவருடைய கோட்டைக்குள்ளே நம்மை கூட்டி சேர்ப்பார். பரலோக ராஜ்யத்தை நமக்கு தருவார். தேவனுடைய பிள்ளையாய் நம்மை நிலைநிறுத்துவார். சந்தோஷத்தோடு காணப்படுங்கள். நிச்சயம் உங்களுடைய வீடு மகிழ்ச்சியால் நிரம்பும்.